எப்பொழுதும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் வாழக்கூடிய மேஷராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் நடக்கவிருக்கும் சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி. இந்த நிகழ்வானது செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் சுமார் 28 நாட்களுக்கு நடைபெறவிருக்கு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கான அதிபதி மற்றும் 7ஆம் இடத்திற்கான அதிபதி கலஸ்தரஸ்தான, அதாவது 7ஆம் இடத்துல நடைபெறவிருக்கும் இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி உங்களுடைய ராசிக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்கள அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ மேசராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். இந்த சுக்கிர பகவானுடைய நிகழ்வு ஒருவருக்கு இந்த கிரகம் ஆடம்பர நாயகன் என்று அழைக்கக்கூடிய ஒரு கிரகங்க. இந்த கிரகமானது ஒருவருக்கு ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருந்தாலோ இந்த நிகழ்வு ஒருவருக்கு செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதே போல் சொகுசான ஒரு சில வாழ்க்கைகளை கொடுக்கக்கூடியது, ஆடம்பரமான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம், காதல் மற்றும் தாம்பத்தியம் ஆகிய அனைத்து உறவுகளையும் கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய 7ஆம் இடமான, அதாவது கலஸ்தரஸ்தானத்தில் வந்து சுக்கிரனுடைய ஆட்சி இடமான துலாம் ராசிக்கு பயிற்சி அடைகிறாருங்க. இது ஒரு மாளவியா யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்புங்க. இந்த காலகட்டங்களில் இந்த ராசி மேச ராசிக்காரர்களுக்கு எந்த விதமான சிறப்புகள் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. ஸோ மேச ராசிக்காரர் அப்படின்னாவே செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள், எல்லா விஷயத்தையும் ரொம்ப பர்ஃபெக்டாக செய்து முடிக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த நபர்களுக்கு கடந்த சில காலகட்டங்களை பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விஷயத்திலும் எல்லா முயற்சிகளிலும் தேவையில்லாத தோல்விகள் அப்படிங்கிறது ரொம்ப ஏற்படுத்திட்டுங்க. மற்றவங்க முன்னாடி வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே தோல்வியில் போய் முடிஞ்சிட்டு இருக்குங்க. உதவி அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு நான் செஞ்சேன், ஆனால் இன்னைக்கு எனக்கு ஒரு உதவி அப்படின்னு செய்யக்கூடிய நிலைக்கு யார், அதாவது செய்யக்கூடிய நிலையில் யாருமே இல்லை. நான் போய் ஒரு உதவி அப்படின்னு கேட்டாவே தேவையில்லாத விஷயங்கள் ஓகே என்னை வந்து டைரெக்டாகவே அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எத்தனை பேர் என்னால் வாழ்ந்தவங்க இருப்பாங்களே தவிர என்னால் கெட்டவங்க அப்படிங்கிறது யாருமே இன்னைக்கு வரைக்கும் இல்லைங்க. நல்ல தொழில் இருக்குங்க, நல்ல வேலை இருக்குங்க. ஆனால் அந்த தொழிலுக்கேற்ற ஒரு வருமானமோ அல்ல அந்த வேலைக்கேற்ற ஒரு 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 சம்பளம் அப்படிங்கிறது எனக்கு சரியான நேரத்தில் இல்லை, சரியான விதத்தில் எனக்கு ஒரு வருமானம் அப்படிங்கிறதே இல்லாமல் போயிடுச்சுங்க. தொழில் பண்ணுற ஒரு தொழில் ஸ்தானம் பண்ணிகிட்டு இருக்கேங்க. அந்த தொழிலுக்கு வந்து நான் ஒரு வாடகையில் வந்து வாடகை கடையில் வந்து ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய எனக்கு பண கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வாடகை கட்டக்கூடிய அளவுக்கு கூட என்னுடைய நிலை இல்லை. பண நெருக்கடிகள் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு. பண தேவைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. இதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கடன் வாங்கி அந்த கடனுக்கு தேவையில்லாத விதத்தில் வட்டி கட்டி இன்றைக்கி வந்து அந்த பணத்தை வந்து திரும்ப என்னால் செலுத்த முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாயிருச்சு.
என்ன பண்ணுறதுங்க, ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எனக்கு இருக்கக்கூடிய அந்த பூர்வீக சொத்துக்கள் இல்லைன்னா அந்த அதாவது முன்னோர்களுடைய சொத்துக்கள் அப்படிங்கிறது எனக்கு கைக்கு கிடைச்சது அப்படின்னா அதை விற்று இந்த பிரச்சனையெல்லாம் நான் தீர்த்துருவேன். அந்த ஒரே ஒரு விஷயத்தை நினச்சி தாங்க இன்றைக்கி வந்து ரொம்ப அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கிறேன். இந்த நிலையெல்லாம் ஏதாவது ஒரு நாளைக்கு மாறும் அப்படின்னு யோசிச்சுட்டு அந்த சொத்து பத்துக்களால் எனக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படின்னு யோசித்து யோசித்து அதுவும் என் கைக்கு வராது இருக்கனால பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகிடுச்சு. வாழவே பிடிக்கலைங்க, என்ன பண்ணுறது, கல்யாணம் பண்ணிட்டோம், 2 குழந்தைங்க இருக்குது, ஸோ அவங்களுக்குடைய வாழ்க்கை அவங்களுக்காகவே நம்ம இந்த வாழ்க்கையை வாழணுமே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்தில் உயிர் போகிற சூழ்நிலையில் கூட விடாமுயற்சி தன்னம்பிக்கை அப்படிங்கிறது என்றைக்குமே நான் இழந்துடல. ஏதாவது ஒரு நிலை மாறுங்க, என்னைக்கு தான் இந்த நிலை எத்தனை நாளைக்கு இப்படியே இருந்துட போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கும். இது பத்தாதுன்னு நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையிலையும் தேவையில்லாத மன கஷ்டங்கள் அப்படிங்கிறது, கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியாக புரிஞ்சிக்கல, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் எங்களை, அது ஒரு மாமனாராக இருக்கட்டும், ஒரு மாமியாராக இருக்கட்டும், நாத்தனார், யாருமே வந்து நம்மளை சரியாக புரிஞ்சிக்க முடியல. உன்னுடைய முட்டாள்தனத்தினால தான் இன்றைக்கி நீ இவ்வளோ பெரிய சிரமத்துக்கு ஆளாக இருக்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே நம்மளை வந்து குறை கூறக்கூடிய அளவுக்கு சில நிலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சு. இதனால் நான் வேலை செய்கிற இடத்துலையும் என்னால் என்னோடய ஒர்க்கில் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியலைங்க. அங்கேயும் என்னை வந்து நிம்மதியாக வேலை செய்யவே விட மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒரு விதத்தில் எனக்கு தொந்தரவு கொடுத்துட்டே இருக்காங்க. எங்கே போனாலுமே இந்த பிரச்சனைகள் என்னால் வந்து சரியான நேரத்தை நிம்மதியாகவே இருக்க முடியல. நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையும் எனக்கு கிடைக்கல, நான் தானாக அமைஞ்ச வாழ்க்கையும் எனக்கு வந்து சரியாக இல்லைங்க. இந்த நிலையெல்லாம் எனக்கு மாறாதா, கேட்ட இடத்துல எனக்கு ஏதாவது ஒரு உதவி கிடைக்காதா, இல்லை அது பணம் தேவைகள் அப்படிங்கிறது எனக்கு ஏதாவது ஒன்று கேட்டால் கிடைக்காதா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதே போல் இந்த காதல் வாழ்க்கையில் இருக்குங்க, அந்த காதல் அப்படிங்கிறது திருமணம் ரேஞ்சுக்கு கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்லி குழப்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த மாளவியா யோகமானது ஒரு நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்க போதுங்க. 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அதே போல் மனைவி, தொழில், கூட்டாளிகள் மற்றும் நட்பு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இதுவரைக்கும் தொழில் ரீதியாக பார்ட்னர்ஷிப் மூலமாக இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக தீருங்க. நம்மக்கிட்ட வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்க, நம்ம கூட வேலை செய்யறவங்களோட வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்குங்க. ஆனால் அவங்களுக்கு நம்ம சம்பளம் கொடுத்துட்ருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது, அவங்க இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான தருணம் கூட நமக்கு இருக்க மாட்டேங்குது. நம்மக்கிட்ட லேபராக தாங்க, நம்மக்கிட்ட சம்பளத்துக்காக வேலை பார்க்குறவங்க கூட நிம்மதியாக படுத்து தூங்குறாங்க. ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியலன்னு யோசிக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. அதில் நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது உருவாகும். அந்த சுக்கிர பகவான் அப்படின்னு சொல்லிட்டாவே ஒரு ஆடம்பர நாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆடம்பரமாக இருக்கணும்னு கூட எனக்கு அவசியம் இல்லைங்க. அத்தியாவசிய தேவைக்கு எனக்கு தேவைகள், என்னுடைய நார்மல் தேவைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய நிலைக்கு வந்தால் கூட போதும். எப்படியாவது தொழிலில் அடிபட்டு முன்னேறி அந்த நிலைக்கு வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான காலகட்டமாக இருக்க போதுங்க. இது ஒரு யோக காலம் அப்படின்னு சொல்லாங்க. தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது விலகுங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், லாபகரமான சூழ்நிலை அப்படிங்கிறது கட்டாயமாக உருவாகும். அதே போல் இது வரைக்கும் பார்ட்னர்ஷிப் மூலமாக இருந்த அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தீருங்க. அவங்களுக்கு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமோ, அவங்களுக்கு என்ன லாபத்தை எடுக்கணுமோ அதை எடுத்துக்கிட்டு நமக்கு உண்டான லாபத்தை சரி பாதியை பிரிக்கக்கூடிய அளவுக்கு தான் சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வருங்க. அடுத்ததாக இந்த வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு வேலை செய்ய முடியலைங்க, என்னால் அந்த இடத்துல வந்து நிறைய ட்ரபுளாக இருக்குது, வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு விதத்தில் என்னை வந்து குடஞ்சிட்டே இருக்காங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்காங்க, இந்த இடத்துல எல்லாம் என்னால் வேலையே செய்ய முடியாது, அங்கே இருக்கிறவங்க வந்து என்னை வேலை செய்கிறதுக்கே விட மாட்டேங்கிறாங்கன்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களை விட்டு ஆட்டோமேட்டிக்காக சில பேர் விலகி போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது வருங்க. உங்களுடைய வேலை என்ன, உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய அதாவது அந்த உங்களுடைய நிர்வாகம் திறமை என்ன அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சிக்கக்கூடிய நிலை அப்படிங்கிறது உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஓகே, இவர் வேலையை கரெக்டாக தான் செஞ்சிட்ருக்காரு, நம்ம தான் இவர் தேவையில்லாமல் வந்து பெரிய ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்துட்டே இருக்கோம், அவர் வந்து நட்பு ரீதியாக தாங்க இருக்கிறார், நம்ம தான் அதை புரிஞ்சிக்கல அப்படின்னு சொல்லி உங்களுடைய நட்பு ஸ்தானத்தில், அதாவது நட்பு ரீதியான ஒரு பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறதும், உங்களுடைய உயர் அதிகாரிகள்கிட்ட இருந்து இதுவரை இருந்து வந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது தீரக்கூடிய காலகட்டமாக இருக்க போதுங்க. இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப வருஷமாக லவ் பண்ணிகிட்டே இருக்கோங்க. அந்த லவ் அப்படிங்கிறது, அந்த காதல் அப்படிங்கிறது திருமண ரேஞ்சுக்கு கொண்டு போகக்கூடிய சூழல் அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லை. ஏன்னா எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அதுக்கு உண்டான நம்பிக்கை அப்படிங்கிறது இல்லாமல் போயிட்டுருக்கு. எதுக்கெடுத்தாலும் சண்டை போட்டுகிட்டே இருக்கோம், எங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது உருவாயிட்டே இருக்குது, கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே வந்துட்டு இருக்குங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் திருமணம் வரைக்கும் போகுமா? அப்படி திருமணத்துக்கு போனாலும் இது வாழ்க்கையில் ஒரு நல்ல சூழல் அப்படிங்கிறது ஏற்படுத்துமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதே போல் இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட சில தடைகள் அப்படிங்கிறது ரொம்ப வருஷமாக வந்து அலைன்ஸ் பார்த்துட்டே இருக்கோங்க, ஆனால் கல்யாணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வரவே இல்லை. இந்த சுக்கிரன் எப்போதாங்க வந்து நல்ல இடத்துக்கு வருவார், அப்பயாவது எங்களுக்கு வந்து ஒரு திருமணம் நடக்குமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாளவிய யோகத்தை உருவாக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆட்சி கிரகமாக வந்து உட்காரும்போது காதல் சம்மந்தப்பட்ட அனுகூலங்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்குங்க. ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க திருமணம் சார்ந்த சில முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது, திருமணம் நடக்காத நபர்களுக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட யோகமாக இருக்கக்கூடிய காலம் இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி காலகட்டங்கள். அடுத்ததாக அந்த பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துட்ருக்கோம். அந்த சொத்துக்கள் என் கைக்கு வந்துச்சுன்னா போதுங்க, கண்டிப்பாக அதை விற்று அதில் இது வரைக்கும் நான் வாங்கின கடன்கள் அப்படிங்கிறது கட்டாயமாக அடைச்சிருவேன். கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஒன்று என்னோடய வாழ்க்கையில் பெரிய குறிக்கோளாக இருக்குது. நான் கடன்காரர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைமில் நம்மளை வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது இந்த நிலை நம்ம எதிரிக்கும் வரக்கூடாது. நல்லா ஒரு காலத்தில் வாழ்ந்துட்டு இருந்தேன், ஆனால் இந்த கடன் பிரச்சனையெல்லாம் இன்றைக்கி பெரிய சிரமத்துக்கு ஆளாயிட்டுங்க. கடன் கழுத்தை நெரிக்குது, இதனால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது உருவாயிருச்சு. ஒருத்தர் ஒருத்தர் பிரிந்து வாழக்கூடிய ஒரு நிலை, நமக்கு உதவி அப்படிங்கிறது செய்யறதுக்கு யாருமே இல்லாத ஒரு நிலையில் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நமக்கு ஏதாவது பணம் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருமா, பூர்வீக சொத்துக்கள் நம்ம கைக்கு வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் பூர்வீக சொத்துக்கள் அப்படிங்கிறது உங்கள் கைக்கு வந்து சேரும். அது மூலமாக உங்களுக்கு சில அனுகூலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அது அட்லீஸ்ட் பேங்க்கில் வச்சு இல்லை யாருக்கிட்டையாவது அடமானம் வச்சாவது ஏதாவது ஒரு இடத்துல வட்டிக்கு பணம் வாங்கி மொத்த பிரச்சனையை தீர்த்தரலாம், அதுக்கப்புறம் ஒரு இஎம்ஐ மாதிரி பே பண்ணிக்கலாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கக்கூடியதுங்க.
அடுத்ததாக இந்த குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. நிறைய பிரச்சனைங்க இதனால் கணவன் மனைவிக்குடைய ரொம்ப கருத்து வேறுபாடுகள், வீட்டில் இருக்கிறவங்களே பார்த்து நம்மளை பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்தில் சில விஷயத்தில் குறை கூறக்கூடிய ஒரு நிலை. என்னப்பா ரொம்ப வருஷமாயிருச்சு, இன்னும் வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் இருக்குது, நல்லா ஹாஸ்பிட்டல் போய் பாருங்கள், நல்ல இடத்து நல்ல டாக்டரை மீட் பண்ணுங்கள், நல்லா ட்ரீட்மெண்ட் எடுங்க அப்படின்னு சொல்லி வரவங்க போகிறவங்களாம் நம்மளுக்கு அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்களுக்கு ஒரு சில மன உளைச்சல் அப்படிங்கிறது உருவாக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போதுங்க. நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். புதிய வீடு கட்டுவதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்குங்க. வீடு கட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப நாள் ஆசை. ஒரு வீடு கட்டுறதுக்காக எல்லாமே இடம் பார்த்தாச்சுங்க, இடத்தையும் வாங்கியாச்சு, எல்லாமே அளந்தாச்சு, சதுரிச்சாச்சுங்க, பேஸ்மெண்ட்டும் போட்டாச்சு. ஆனால் அந்த வீடு கட்டுறதுக்குள்ளே பல பிரச்சனைகளை சந்திச்சிட்டேன். அந்த வீடு அப்படிங்கிறது ஒரு படி கூட ஏற முடியாத அளவுக்கு சில சூழ்நிலைகள் தடைப்பட்டுகிட்டே இருக்குது. இந்த வீட்டு வேலையை எப்போ தான் நாங்கள் முடிப்போம், அதுக்காக வீடு கட்டுறதுக்காக வச்சுருந்த பணத்தை கூட வேறு விதத்தில் நிறைய செலவு பண்ணிட்டோம். அது எதிர்பாராத நேரத்தில் மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது வந்துச்சு. அர்ஜென்ட்டாக வந்து ஒருத்தர் கடன் கேட்டார், அந்த பணத்தை எடுத்து கொடுத்தோம். ஆனால் இன்றைக்கி அந்த பணம் எங்கள் கைக்கு வந்து சேராமல் இருக்குது. ஸோ அந்த வீட்டை கட்டி முடிப்போமான்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்க போது. ஆடம்பர கடவுள் என்று சொல்லக்கூடியது, சொகுசு வாழ்க்கையை கொடுக்கக்கூடியது, செழிப்பான ஒரு வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகங்க. இந்த கிரகம் ஒருத்தருக்கு கரெக்டான இடத்துல அமைஞ்சிருச்சு அப்படின்னா எல்லா வசதி வாய்ப்புகளும், வீடு, மண்மனை, பொன்பொருள் எல்லாமே உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டங்கள். இந்த நேரத்தில் கட்டி முடிக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற வீட்டை கண்டிப்பாக கட்டி முடிப்பீங்க. புதிய சொத்துக்கள் சேர்க்கைக்கு உண்டான யோகமும் வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய தருணமாக இருக்க போது இந்த மாளவியா யோகம். அடுத்ததாக இந்த குழந்தைகளுடைய கல்வியில ஒரு சில முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படுமா? ஏன்னா நிறைய விஷயங்கள், அதாவது மந்த நிலையை கொடுத்துட்ருக்குங்க. நல்லா படிச்சுட்டு இருந்தாங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸில் மார்க் வந்து அப்படிங்கிறது டோட்டலாக டவுன் ஆயிருச்சு. அடுத்த லெவலுக்கு இவங்க எப்படி கொண்டு போகலாம், ஒரு ஸ்டடீஸ் முடிச்சுட்டாங்க, ஹையர் ஸ்டடீஸ்க்கு ஏதாவது படிக்க வைக்கலாம் அப்படின்னு நிறைய குழப்பப்பட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கல்வி சார்ந்த சில விஷயங்கள் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக இருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது விலகும். யாரெல்லாம் உங்களை வந்து எதிரியாக நினச்சிட்டு இருந்தாங்களோ அவங்களே உங்களுக்கு வந்து நட்பு கொண்டாடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடியது இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி ஒரு மாளவியா யோகத்தை உருவாக்கக்கூடிய ஒரு காலம். இந்த நிகழ்வுகள், அதாவது இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்குமா அப்படின்னா உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி ஒவ்வொரு முயற்சிகள். ஸோ ஒரு வீடு கட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லது திருமணத்திற்கான பாக்கியம் இருக்கா, உயர்கல்வி படிப்பதற்கான சூழல் இருக்குங்களா, இந்த திருமணம் சம்மந்தப்பட்ட யோகம், காதல் திருமணம் கைகூடுமா, அதே போல் வந்து தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகள் தடைகள் அனைத்தும் விலகுமா, வேலையில் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்குமா அப்படிங்கிறத நல்லபடியாக அதை வந்து அனலைசிஸ் பண்ணி அதுக்கு உண்டானபடி ஒவ்வொரு ஸ்டெப் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அப்படியே அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அமுச்சு வச்சிங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. உங்களுடைய அடுத்தடுத்த தகவல்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்காக அமுச்சு வச்சு அது மூலமாக சில பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.